அடுத்த வாரம் மகாநதி எபிசோடு ரொம்பவே எமோஷ்னலாக இருக்க போகுது. இனியும் இந்த வெண்ணிலா விஜய் காவேரிக்கு இடையே குறுக்க நிற்காம சீக்கிரமே விஜய் லைஃப்பை விட்டு போய் தொலையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி ப்ரொமோ எல்லாருமே பார்த்துருப்போம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. காவேரி மாஸ்க் காட்டிட்டாங்க தான் சொல்லணும். இங்கே நம்ம காவேரி வந்து கடைசி நேரத்தில் விஜயை வந்து காப்பாற்றிடுறாங்க. வெண்ணிலா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து கோர்ட்டில் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி விஜய்க்கும் என்னோட தற்கொலைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எல்லாத்துக்குமே காரணம் பசுபதி, பசுபதி தான் என்னை வந்து மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியை நினச்சி நம்ம விஜய் ரொம்பவே பெருமைப்படுறாரு. இன்னொரு பக்கம் வெண்ணிலா வந்து உண்மையை சொன்னனால இங்கே விஜய் வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வச்சாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக விஜய்னால வெளியவே வந்திருக்க முடியாது, ரொம்பவே விஜய்க்காக கஷ்டப்பட்டமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. விஜய் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக ஓடி வந்து நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னால் நீ ரொம்பவே கஷ்டப்பட்டல காவேரி, இதுக்கப்புறம் உன்னை நான் எதுக்காகவும் கஷ்டப்பட விட மாட்டேன், உன்னை மகாராணி மாதிரி நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இதுக்கப்புறம் என்ன, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே வெண்ணிலா வந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் விஜய், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நான் வந்து மற்றதை பற்றி யோசிக்காமல் உன்னை எப்படினாலும் வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேடுகட்ட பசுவதி பேச்சை கேட்டுட்டேன், எல்லா தப்பும் ஏன் மேலே தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல விடு வெண்ணிலா, தான் இப்போ வந்து நீ உண்மையை சொல்லிட்டேல, இப்போவாச்சும் உன் தப்பை புரிஞ்சுக்கிட்டேல, இது போதும், நீ வந்து கிளம்பி உன் மாமாவோட போ, உனக்கு வேண்டிய எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் வெண்ணிலாவோட மாமாவை அழைச்சிட்டு கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருது. குமரனுக்கு விஷயம் தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலாவோட மாமா விஜய்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுப்பா, உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேன், அதுக்காக தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அந்த கடவுள் கொடுத்துட்டாரு, போயும் போயும் பசுபதி பேச்சை கேட்டு உனக்கு எதிராகவே நான் வந்து பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, உங்கள் நிலைமையில யார் இருந்தாலுமே இப்படி தான் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் என்ன வேணும்னா பண்ணீங்க, எல்லாம் வெண்ணிலாக்காக தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க. சரி நீங்கள் வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் விஜய், நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு காவேரி தான் நம்ம லைஃப்பை விட்டு போயிடுவா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கப்புறம் நீ காவேரி நினச்சி எதுவுமே யோசிக்க தேவையே இல்லை, அவள் ரொம்பவே விருப்பப்பட்டு தான் உன் லைஃப்பை விட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா பெரிய குண்டை தூக்கி போகிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. வெண்ணிலா நீ என்ன லூஸா, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? காவேரி என்னால் எப்போதுமே விட முடியாது, காவேரி என்னோட உயிர் சரியா? நீ அவளை என்ன சொல்லி நீ இப்படிலாம் அவகிட்ட சத்தியம் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. என்ன காவேரி எதுக்காக அமைதியாக இருக்கிற, நீயே சொல்லு, என்ன சொன்ன? கண்டிப்பாக அந்த தடவை விஜயும் என்னையும் சேர்த்து வைப்பேன்னு தானே சொன்ன, இல்லை இப்போவும் பொய் தான் சொன்னையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி கண் கலங்கி, விஜய் இதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனி வந்து வெண்ணிலா தான் உங்களுக்கு எல்லாமே, வெண்ணிலாவை நல்லா பார்த்துக்கோங்க, வெண்ணிலா கூட தான் உங்களுக்கு லைஃப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுறது. காவேரி நீ என்ன லூஸா, என்ன பேசிகிட்டு இருக்கிற? எனக்கு கொஞ்சம் கூட வெண்ணிலா மேலே எந்த ஒரு காதலுமே கிடையாது, முழுக்க முழுக்க ஓ மேலே தான் எல்லாமும் இருக்குது, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? கண்டிப்பாக இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. குழந்த மேலே வந்து சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க வெண்ணிலா கிட்ட, உன்னையும் நான் விஜயும் கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன் உண்மையை சொன்னா அப்படின்னு வந்து. அதனால அதை பற்றி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இப்போ மட்டும் நம்ம அந்த சத்தியத்தை மீறினா கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு எதுனாலும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் தாத்தா கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. தாத்தா என்ன எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, காவேரி கிட்ட நீங்கள் பேசுங்க, காவேரி எவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிறா, நான் அவள் இல்லாமல் இருக்க முடியுமா, நான் செத்து போயிடுவேன் தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு, காவேரி என்ன பண்ணியிருக்கிற, என்ன இந்த வெண்ணிலா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறா, இப்போ என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கா வெண்ணிலா சொல்கிறது எல்லாமும் உண்மைதான், நான் வெண்ணிலாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன், எங்கள் கோர்ட்டில் வந்து உண்மையை சொன்னால் நான் விஜய் லைஃப்பை விட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன் தாத்தா, அதனால தான் அவள் வந்து அப்படி பேசுகிறா, மற்றபடி எதுவும் இல்லை, நானும் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு விஜய் எப்படினாலும் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன், அது மட்டும்தான் அப்போதைக்கு எனக்கு தோணுச்சு, அதனால நான் வந்து வெண்ணிலா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் கிட்ட கண் கலங்கி மன்னிப்பு கேட்குறாங்க காவேரி கையெடுத்து கும்பிட்டு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எமோஷ்னலாக நம்ம காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, என்னால் உன்னை விட்டு இருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை விஜய், நான் சத்தியம் பண்ணியிருக்கிறேன், யார் மேலே சத்தியம் பண்ணியிருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு காவேரி தான் வயிற்றுல வளர்கிற குழந்த மேலே வந்து சத்தியம் பண்ணியிருக்கிறா, கண்டிப்பாக இந்த தடவை காவேரி வந்து சொன்ன மாதிரியே பண்ணுவா, இல்லைன்னா குழந்தைக்கு எதுனாலும் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி தாத்தா ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி கர்ப்பமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இங்கே விஜய்க்கு இது பேரதிர்ச்சியாக இருக்குது. என்ன காவேரி என்ன பண்ணி வச்சிருக்கிற, குழந்தை மேலே சத்தியம் பண்ணையா, அப்போது நீ என்னை விட்டு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கண் கலங்கி காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. காவேரியுமே கண் கலங்கி வே வேறு வழி தெரியலை எனக்கு விஜய். எனக்கு உங்கள் கூட நான் வாழ்கிறதை விட இப்போதைக்கு நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதை விட நீ இப்போ எடுத்த முடிவு தான் என்ன சாகடிச்ச மாதிரி இருக்குது காவேரி. உன்னை விட்டு என்னால் இருக்க முடியுமா சொல்லு? அதுக்கு என்னோட உயிர் போகிறது தான் கர கரெக்டாக இருக்கும். இப்போவே நான் செத்துருவேன் அப்படின்னு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. விஜய் இப்படிலாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களை பற்றி மட்டும் யோசித்து இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் என்ன தான் நடக்குது, என்ன காவேரி வயிற்றுல குழந்தை இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறா. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்களே ரொம்பவே சந்தோஷத்தோடு உங்ககிட்ட வந்து விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் எல்லாமும் தலைகீழாக மாறிடுச்சு. காவேரி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. காவேரிக்கு என்னால் தான் கஷ்டத்து மேலே கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இதை மறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. வெண்ணிலா நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா சரியா? காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. இப்போ கூட நீ விஜய் கூட வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? அவ தான் ஏதோ விஜய்க்காக வந்து சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்டா. நீ சம்மதிச்சா அந்த சத்தியத்துக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும் சரியா? நீயே விட்டு கொடுத்துட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா வெண்ணிலா கிட்ட பேச இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு அதெல்லாம் என்னால் முடியாது. விஜயை வந்து நான் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். விஜய் மேலே அந்தளவுக்கு நான் பாசம் வச்சுருக்கிறேன். விஜய்க்காக தான் நான் இப்போ வரைக்குமே உயிரோடு இருக்கிறதே சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு என் மனசை மாற்ற பார்க்காதீங்க. காவேரி நீ சொன்ன மாதிரி பண்ணுவ தானே ஆ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து ரொம்பவே சந்தேகத்தோட கேட்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு நான் சொன்னேல வெண்ணிலா, நீ எதை பற்றியும் யோசிக்காத. விஜய் இதுக்கப்புறம் உன் உன்னோட விஜய் சரியா? நீ தைரியமாக இரு. நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் கோவப்படுறாரு. காவேரி நீயா முடிவெடுத்துக்கிறதா அப்படின்னா கூட நான் வந்து கண்டிப்பாக இந்த வெண்ணிலா கூட வாழ மாட்டேன் சரியா? உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் உனக்கு என்னை விட இந்த காவேரி தான் முக்கியமா? அப்போது நான் உனக்கு முக்கியமே இல்லையா? இப்படிலாம் மாறிட்டே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உனக்கு அறிவே கிடையாது வெண்ணிலா, நான் தான் அப்போவே சொல்லிட்டேல என் மனசில் இப்போ காவேரி தான் முழுசாக நிறைஞ்சிருக்கிறா. வலுக்கட்டாயமாக என் கூட வாழணும்னு நினைக்கிறியே, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை காரி துப்புறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டி உனக்கெலாம் அசிங்கமாக இல்லை? ஆ அப்போ கூட சரி ஏதோ நீ பாசத்தினால இப்படிலாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்போ கூட இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிற காவேரி வயிற்றுல விஜயோட வாரிசு குழந்தை வளருது, இப்போ கூட உனக்கு மனச்சாட்சியே இல்லையா? சரி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே பாசம் வச்சுருக்கிறாங்க. நீ ரொம்பவே நல்லவளாக இருந்திருந்தா, நீ உண்மையாகவே விஜய் மேலே பாசம் வச்சுருந்தனா நீ இதை தான் பண்ணியிருப்ப. என்ன காவேரிக்கும் உனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவள் தன்னோட வாழ்க்கையை பற்றி கூட நினச்சி பார்க்காம விஜய் நல்லா இருக்கணும், விஜய் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக கஷ்டப்பட்டா. ஏன்னா உன்னை இவ்வளோ தூரம் வந்து உண்மையை சொல்ல வர சொல்ல வைக்க வச்சா. அது மட்டும் இல்லாமல் நீ உண்மையை சொல்கிறதுக்கு அவ அவளுடைய வாழ்க்கையவே பணையம் வச்சு தான் எல்லாமே பண்ணியிருக்கிறா. அப்போ கூட உன் மரமண்டைக்கு புரியலையா விஜய் மேலே காவேரி எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு? உன்னை நினைக்கும் போதே ரொம்பவே அசிங்கமாகவும் அருவருப்பாக இருக்குது. உன்னை போயிட்டு விஜய் போயிட்டு காதலிச்சிருக்கிறான் பாரு, உன்னை ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு நினச்சோம், ஆனால் இப்படி சுயநலமாக இருப்பான்னு சொல்லிட்டு நீ நாங்கள் யாருமே நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு செம்மையாக திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன வேணாலும் என்னை திட்டிக்கோங்க, அதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியாது. எனக்கு என் விஜய் வேணும், என் விஜய் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க கேனத்தனமாக. இங்கே வெண்ணிலாவோட மாமா இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா வெண்ணிலா, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, வா மாமாவோட ஊருக்கு வா, அங்கே உனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன், உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் வெண்ணிலா, இதுக்கப்புறமும் எதுக்கு நீ இவங்களை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவோட மாமா வந்து பேசுகிறாங்க. ஆனால் வெண்ணிலா இருந்துக்கிட்டு, மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, விஜயை விட்டுட்டு என்னால் எங்கேயுமே வர முடியாது, என்னால் விஜய் இல்லாத வாழ்க்கையவே நினச்சி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட பேசிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் வந்து வெண்ணிலா கூட தான் இதுக்கப்புறம் வாழணும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு, அம்மா என்னை தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து ரொம்பவே வந்து ஒரு தப்பான முடிவெடுக்க போகிறாங்க. அங்கே போலீஸ்காரங்கக்கிட்ட இருக்கிற துப்பாக்கி எடுத்து, இங்கே பாரு காவேரி, நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, இப்போ நீ என்னை விட்டு போனேன்னா அவ்வளோதான், இந்த நிமிஷமே நான் வந்து என்னை சுட்டு என்னோடய உயிரை விட்டுக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்கே நம்ம காவேரி முடிவை மாற்றிக்குவாங்களா, இல்லை இந்த கேடுகட்ட இந்த வெண்ணிலா விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வச்சுட்டு விஜய் லைஃப்பை விட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இந்த வெண்ணிலா விஜய் லைஃப்பை விட்டு போனால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்ம விஜய் காவேரி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடாக நடக்க போகுது. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.